Hello friends, welcome to all my viewers. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா ஒரு ட்ராவல் vlog தான் பார்க்க போகிறோம். அதில் நாங்கள் மெமோரியல் டே வீக்கெண்டுக்கு நியூயார்க் போன ட்ரிப்பு தான் பார்க்க போகிறோம். நியூயார்க்குக்கு நாங்கள் இந்த காரில் தான் போனோம். இது வந்து செவன் சீட்டர் கார். இது வந்து கிரைஸ்லர். இதான் ரெண்டல் கார் எடுத்திருந்தோம். ஏன்னா எங்கள் அம்மா அப்பா ஊர்லேருந்து வந்ததுனால கொஞ்சம் பெரிய கார் தேவைப்பட்டுச்சு. அதனால் நாங்கள் இந்த காரில் தான் போனோம். இந்த கார் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இதில் தான் நாங்கள் நியூயார்க்குக்கு ஃப்ரைடே மார்னிங் ஒரு நைன் ஏஎம் அந்த மாதிரி கிளம்புனோம். போகிற வழியில் மொதல் ரொம்ப டிராஃபிக் இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிலேடாக தான் இருந்துச்சு. எப்போவுமே பாஸ்டன் டு நியூயார்க் போகிற அந்த ரோடு வந்து நம்ம எவ்வளோ தான் ஸ்பீடாக போனாலும் வந்து அந்த ரோட்டில் வந்து நம்ம ரீச் பண்ணுற டைம் வந்து ஒன் ஹவர் அந்த மாதிரி டிலே ஆகி தான் நம்ம ரீச் ஆவோம். அதில் ஆனால் நடுவில் நடுவில் இந்த மாதிரி சாப்பிட்றதுக்கான இடம் இருக்கும். இங்கே வந்து ரெஸ்ட் ஸ்டாப் மாதிரி இது கனெக்டிகட் கிட்ட ஒரு இடத்துல நாங்கள் ரெஸ்ட் பண்ணோம், ரெஸ்ட் ஸ்டாப் போட்டோம். நாங்கள் கொண்டு போன சாப்பாடெல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த இடத்துலையே வச்சு அதுக்கப்புறம் எங்கள் ட்ராவலை நாங்கள் திருப்பி கண்டினியூ பண்ணோம். இது வந்து கிட்டத்தட்ட ஃபோர் அண்ட் ஹாஃப் ஹவர்ஸ் ட்ராவல்னால் நாங்கள் ஒரு டூ ஹவர்ஸில் பிரேக் பண்ணோம். அப்போ தான் வந்து ஒரு ட்ராவலை ஸ்ப்ளிட் பண்ணி முடிக்க முடியும். ரொம்ப நேரம் கார்லேயே இருந்தால் ரொம்ப டயர்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நாங்கள் நியூயார்க் பக்கம் ரீச் பண்ணிட்டோம். அங்கே பக்கத்தில் ரீச் பண்ணோன்னே எங்களுக்கு ரொம்ப டிலே இருந்துச்சு. ரொம்ப கார் வந்து ரொம்ப ஸ்லோவாக தான் போச்சு, மெது மெதுவாக. இங்கே பார்த்தீங்கன்னா இப்போ நியூயார்க் சிட்டி உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இது அந்த வாஷிங்டன் பிரிட்ஜ் கிட்ட போகிற இடத்துல வந்து ரொம்பவே டிராஃபிக் ஆச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து நியூ ஜெர்சியில் போட்ட எங்களோட ஹோட்டல் கேப்ரி இன் அந்த ஹோட்டலில் போட்டிருந்தோம். அந்த ஹோட்டலில் வந்து ஸ்டே பண்ணோம். அங்கே ஆப்போசிட்லேயே கொஞ்சம் தூரத்தில் நடந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பஸ் ஸ்டாப் இருக்கும் அந்த கேப்ரி இன்னுக்கு. அதனால தான் அந்த ஹோட்டல் நாங்கள் போட்டோம். இப்போ நாங்கள் ஹோட்டலில் செக்இன் பண்ணி எங்கள் லக்கேஜெல்லாம் ஹோட்டல் ரூமில் போட்டுட்டு அதுக்கப்புறம் அங்கேயே எங்கள் காரை பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் பஸ்ஸில் வந்து நியூயார்க் சிட்டி போயிட்டுருக்கோம். ஏன்னா உள்ளே வந்து பார்க் பண்ணலாம் ரொம்ப வசதி இருக்காது நியூயார்க்குள்ளே, அதனால் ரொம்ப கஷ்டம். அதனால் பஸ் பிடிச்சி கரெக்டாக எங்கே இறங்கணுன்னா போர்ட் அத்தாரிட்டி பஸ் டெர்மினல் அங்கே இறங்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நியூயார்க்குள்ளே எங்கேனாலும் வந்து நம்ம வந்து பஸ் பிடிச்சி பக்கத்தில் பக்கத்தில் டென் மினிட்ஸில் போய்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் பஸ்ஸு பிடிச்சி நாங்கள் இப்போ மொத மொதல் எங்கே போய்கிட்டு இருக்கோன்னா ஒன் சமிட் அப்படிங்கிற இடத்துக்கு போகிறோம். நாங்கள் புக் பண்ணியிருக்கிறது அந்த பில்டிங் வியூக்கு தான் புக் பண்ணியிருக்கோம். இங்கே வந்து எம்பையர் ஸ்டேட் பில்டிங், அப்புறம் ஒன் வேர்ல்டு அப்சர்வேட்ரி, அதுக்கப்புறம் வந்து ராக்ஃபெல்லர் சென்டர், அப்புறம் எட்ஜ், அப்படி நிறையா டால் பில்டிங்ஸ் இருக்குது. நாங்கள் ஆனால் வந்து சரி சமிட் இது வரைக்கும் பார்த்ததில்ல அப்படிங்கிறதுனால சமிட் ப்ரிஃபர் பண்ணோம். இதுக்கு முன்னாடி நாங்கள் எம்பையர் ஸ்டேட் பில்டிங் அப்புறம் ஒன் வேர்ல்டு அப்சர்வேட்ரி ரெண்டுக்குமே போயிருக்கிறோம். அதனால் இந்த இது ப்ரிஃபர் பண்ணோம். உங்களுக்கு உங்கள் ட்ராவலில் வந்து எந்த பில்டிங் வேணும் அப்படின்னு நீங்கள் டிசைட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எது வந்து எக்ஸ்பென்சிவாக இருக்குது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு வேணுங்கிறத போட்டுக்கோங்க. ஏன்னா எல்லாமே ஒரே டைப் ஆஃப் வியூ தான். இதில் வந்து கொஞ்சம் குழந்தைங்களுக்கான ஆக்டிவிட்டீஸ் நிறையா இருந்துச்சு. இப்போ நாங்கள் சமிட்குள்ளே போயிட்டோம். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அந்த பில்டிங் எப்படி கட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு மொதல் ஒரு வீடியோ போட்டு காட்டினாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணி. அந்த வீடியோலாம் முடிச்சதுக்கப்புறம் நம்மளை உள்ளே விட்டுருவாங்க. ஒவ்வொரு ஃப்ளோர்லேயும் அங்கே ஒவ்வொரு ஆக்டிவிட்டி இருக்கும். நம்மளுக்கு வந்து காலில் ஷூவில் வந்து அங்கே இருக்கிற கிளாஸ் இதெல்லாம் வந்து அந்த ஃப்ளோர்லாம் வந்து ஸ்க்ராட்ச் ஆகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம ஷூவில் வந்து ஒரு கவர் மாதிரி போட்டு விட்ருவாங்க. இந்த மிரர்லாம் வந்து ஸ்க்ராட்ச் ஆகாமல் இருக்கிறதுக்காக அப்படி பண்ணுறாங்க நம்ம ஷூவோட இதனால.
இந்த மிரர் இதெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. அதை பார்க்குறதுக்கு நம்மளுக்கு டிரான்ஸ்பரண்ட்டான ஒரு சர்ஃபேஸில் நடந்து போகிற மாதிரியே ஒரு ஃபீல் கொடுத்துச்சு. கீழே நம்ம வந்து எதுவுமே இல்லாத இடத்துல நடந்து போய் கீழே உள்ள இதெல்லாம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. ஆனால் அது கிடையாது, இது மிரர் தான். நம்மளோட இமேஜ் தான் கீழே தெரியும். அப்புறம் மேலே உள்ள இதுவோட இமேஜ் தெரியும், ரூஃபோட இமேஜ் தான் தெரியும். அதுக்கப்புறம் அதுலலாம் கொஞ்சம் நேரம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அங்கேருந்து எம்பையர் ஸ்டேட் பில்டிங்கோட வியூவும் ராக்ஃபெல்லர் சென்டரோட வியூவும் நல்லா தெரியும். நீங்கள் வந்து ஒரு ஃப்ளோர் முடிச்சிட்டிங்கன்னா அதுக்கு மேல் ஃப்ளோருக்கு போகலாம். இது நைன்ட்டி செகண்ட் ஃப்ளோருக்கு அப்புறம் நைன்ட்டி தேர்டு ஃப்ளோருக்கு போனோம். அங்கே வந்து இந்த மாதிரி நிறைய பலூன்ஸ்லாம் வச்சு குழந்தைங்களுக்கு விளையாட ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அந்த இடத்துல. அது அங்கேயும் கொஞ்சம் வியூ நல்லா இருந்துச்சு. அங்கே ஒரு டைப் ஆஃப் வியூ கிடச்சிச்சு. அதுலேயும் கொஞ்சம் நேரம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அந்த பலூனெல்லாம் வச்சு குழந்தைங்கள்லாம் விளையாடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் வந்து அதுக்கும் மேல் ஃப்ளோரில் வந்து இங்கே வந்து எப்படின்னா அவுட் ஆஃப் the world அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது அந்த பில்டிங்லேருந்து தனியாக வெளியே நீட்டிகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு கிளாஸ் இதில் வந்து ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இருந்துச்சு. சன்செட்டில் அங்கே ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு பயங்கரமான கூட்டம் இருந்துச்சு. அந்த சன் கரெக்டாக செட் ஆகுறது அங்கே தெரிஞ்சிட்டு இருந்துச்சு. அதை எல்லோரும் நின்று ரொம்ப ஆர்வமாக ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ பாருங்கள், எயிட் தேர்ட்டிக்கு மேலே ஆயிடுச்சு. சன் நல்லா செட் ஆகி ஃபுல்லாக லைட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் இந்த பில்டிங்கில் டூரை முடிச்சுட்டு அடுத்து நாங்கள் வந்து சரி நைட்டு சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நைன் டு டென் அந்த மாதிரி இருக்கும். அந்த டைமில் போய் சாப்பிட்டுட்டு இந்தியன் ரெஸ்டாரண்ட்டில் பக்கத்துலேயே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ட்ரெயின் பிடிச்சி திருப்பி நியூ ஜெர்சிக்கு நாங்கள் இருக்கிற அதே ஹோட்டலுக்கு போனோம். அதனால நைட் ஆனால் எங்களுக்கு அன்றைக்கி ரொம்ப லேட் ஆயிடுச்சு. சாப்பிட்டு முடிச்சு எல்லாம் வரதுக்கே ஒரு டென் தேர்ட்டி லெவன் ஆயிடுச்சு. அப்புறம் நாங்கள் ரூம் போகிறதுக்கு ஒரு டுவெல் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. இந்த ட்ரெயின் பிடிச்சி நாங்கள் திருப்பி போர்ட் அத்தாரிட்டி பஸ் டெர்மினலுக்கே போயிட்டோம். அந்த பஸ் டெர்மினல்லேருந்து வந்து பஸ் பிடிச்சி திருப்பி ரூமுக்கு போயிட்டோம். திரும்ப அடுத்த நாள் காலையில் வந்து நாங்கள் வந்து ஒரு நைன் தேர்ட்டி ஏஎம் அந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி நாங்கள் வந்து ரிஸ்க் எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பஸ்ஸு எதுலேயுமே போகல. நாங்கள் லிஃப்ட்டு பிடிச்சி டைரெக்டாக வந்துட்டோம். ஏன்னா எங்களோட டிக்கெட் வந்து டென் தேர்ட்டி டிக்கெட். இந்த எல்லிஸ் ஐலாண்டு ஃபெரிக்கு உள்ள டிக்கெட் வந்து டென் தேர்ட்டி. அதனால லிபர்ட்டி ஸ்டாச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் டென் தேர்ட்டிக்கெலாம் வந்துட்டோம். அந்த க்யூ வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு. ஏன்னா இது மெமோரியல் டே வீக்கெண்டுங்கிறதுனால க்யூ ரொம்ப லாங்காக இருந்துச்சு. ஒரு ஹாஃப் அன் ஹவர் வெயிட் டைமுக்கு அப்புறம் எப்படியோ நாங்கள் அந்த ஃபெரியை பிடிச்சிட்டோம். இப்போ ஃபெரியில் வந்து ரொம்ப நேரம் நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. மேலே நல்லா வெயில் அடித்தாலும் அங்கே வந்து அந்த ஃபெரியில் வந்து அந்த நல்லா குளிர்ச்சியாக தான் இருந்துச்சு. ஏன்னா கடலில் போகிறதுனால காற்று ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதோடு வந்து உங்களுக்கு நியூயார்க்கையும் இந்த லைனில் பார்க்குறதுக்கு நல்லா இருந்தது. இப்போ நாங்கள் லிபர்ட்டி ஐலாண்டுக்கு ஃபஸ்ட்டு போயிட்டுருக்கோம். நாங்கள் வந்து பெடஸ்டல் ஆக்சஸ், க்ரோன் ஆக்சஸ் எதுவுமே புக் பண்ணலை. க்ரோன் ஆக்சஸ் புக் பண்ணணுன்னா கொஞ்சம் ஏர்லியராகவே புக் பண்ணணும். பெடஸ்டல் ஆக்சஸ் கிட்டத்தட்ட ஒரு டூ வீக்ஸ் முன்னாடியே புக் பண்ணணும். இது ரெண்டுமே நாங்கள் பண்ணலை. நாங்கள் லாஸ்ட் மினிட்ல தான் டிக்கெட்லாம் புக் பண்ணோம். அதனால் வந்து நாங்கள் ரெண்டும் ஆக்சஸ் பண்ணல. இன்னொன்று எங்கள் அம்மா அப்பாலாம் கொஞ்சம் அவங்களால மேலே ஏற முடியாது, வயசானவங்கள்லாம் இருந்ததுனால நாங்கள் வந்து பெடஸ்டல் ஆக்சஸ் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு புக் பண்ணல.
முன்னெல்லாம் நம்ம டால் பில்டிங்ஸ்லேருந்து வியூ பார்க்காததுனால அது ஒரு பெரிய விஷயமா இருந்துச்சு. இப்போ எல்லா டால் பில்டிங்ஸ்லேயும் அதை விட நல்ல வியூவே கிடைக்கிறதுனால நாங்கள் லிபர்ட்டியில் வந்து மேலே வியூ வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு கீழேருந்தே வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். இந்த லிபர்ட்டி ஸ்டாச்சுக்கு முன்னாடி நின்று நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். அதுக்கப்புறம் அதை பற்றின நிறைய ஹிஸ்ட்ரிஸ் அதெல்லாம் வந்து அங்கே எழுதியிருந்துச்சு. அதெல்லாம் வந்து ரீட் பண்ணோம். அந்த லிபர்ட்டி ஸ்டாச்சுவோட காலில் ஒரு வந்து செயின் மாதிரி இருக்குது. அந்த செயின் வந்து அந்த அந்த செயின் மாதிரி அந்த போன செயின் மாதிரி வச்சுருக்காங்க. அது எதுக்கு வச்சுருக்காங்கன்னா ஸ்லேவரி போயிருச்சு அப்படிங்கிறத மீன் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க அப்படின்னு போட்டுருந்துச்சு. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாம் ரீட் பண்ண ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இந்த லிபர்ட்டி ஐலாண்டில் வந்து கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு திருப்பி வந்து நாங்கள் வந்து க்ரூஸுக்காக கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இந்த தடவை நாங்கள் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணல. லாஸ்ட் டைம் வரும்போது க்ரூஸுக்காகவே கிட்டத்தட்ட ஒன் ஹவர் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த தடவை நாங்கள் போனோடனே கரெக்டாக ஒரு க்ரூஸ் கிளம்பிச்சு. அதனால் நாங்கள் அதிலே கிளம்பிட்டோம். ஒரு ஆஃப்டர்நூன் லஞ்செல்லாம் அங்கேயே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம் ஒரு டூ ஓ கிளாக் அந்த மாதிரி. ஆனால் நாங்கள் வந்து அடுத்து எல்லிஸ் ஐலாண்டில் வந்து நின்றுச்சு க்ரூஸாக. ஆனால் நாங்கள் அங்கே இறங்கலை. நாங்கள் அங்கேருந்து லாஸ்ட் டைமே நாங்கள் எல்லிஸ் ஐலாண்ட் ஃபுல்லாக பார்த்துட்டோம். இந்த எல்லிஸ் ஐலாண்டுங்கிறது என்னதுன்னா, அந்த காலத்தில் இமிக்ரேஷன் சர்வீஸ்லாம் இந்த எல்லிஸ் ஐலாண்டில் தான் இருந்திருக்கு. எல்லோரும் வந்து இறங்கும் நியூயார்க்கில் வந்து இறங்கும்போது யூஎஸ்க்கு போர்ட் ஆஃப் என்ட்ரி மாதிரி இங்கே தங்கி அவங்களோட இமிக்ரேஷனை முடிச்சுட்டு ஒன் மந்த் கழித்து இமிக்ரேஷன் கிளியர் பண்ண பிறகு தான் அவங்க இங்கேருந்து கிளம்புவாங்க. அதுக்காக இங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு அவங்களுக்கு டார்மெட்ரி மாதிரி டாய்லெட் அப்புறம் பெட்டு எல்லாம் வச்சு அங்கே இருந்து இருக்கும். அதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் அங்கே நிறையா இருக்கும். அதுதான் எல்லிஸ் ஐலாண்டில் இருக்கும். ஆனால் இந்த தடவை நாங்கள் அங்கே ட்ராப் ஆகலை. ஏன்னா வந்து சரி அதுக்கு மேலே டைம் இல்லை, அதுக்கடுத்து நைன் லெவன் மெமோரியல் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நைன் லெவன் மெமோரியல் பிளேஸுக்கு வந்து நாங்கள் லிஃப்ட்டு பிடிச்சே வந்துட்டோம். இங்கே பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒயிட் கலரில் ஒரு பில்டிங் இருக்குல்ல, இதுதான் வந்து பாத் ட்ரெயின் ஸ்டேஷன். பார்க்க ட்ரெயின் ஸ்டேஷன் மாதிரி இல்லாமல் இது ஒரு பில்டிங் மாதிரியே இருக்கும். இதுவுமே சூப்பராக இருக்கும், நல்ல ஒரு ஃபோட்டோ ஸ்பாட்டாக இருக்கும். அதுக்கு பக்கத்தில் தான் நைன் லெவன் மெமோரியல் இருக்குது. அதுக்கப்புறம் நைன் லெவன் மெமோரியலுக்கு பதிலாக கட்டின அந்த பில்டிங் தான் அந்த அந்த உயரமான பில்டிங் பக்கத்தில் இந்த பில்டிங் தான் அது. அந்த நைன் லெவன் மெமோரியலுக்காக இந்த இடத்துல தான் அந்த இது நடந்தது, இன்சிடென்ட் நடந்தது. அதுக்கு பக்கத்துலேயே கட்டியிருக்கிறாங்க அந்த பில்டிங். இந்த இன்சிடென்ட் நடந்த ரெண்டு இடத்தையுமே அப்படியே விட்டுட்டாங்க. அது ட்வின் டவர், அதனால ரெண்டு பிளேஸும் அப்படியே வந்து ஒன்றுமே கட்டாமல் அப்படியே தான் இருக்குது. அதில் வந்து லாஸ்ட் டைம் நாங்கள் வரும்போது ரெண்டுலேயுமே ஃபவுண்டைன்லாம் போட்டு வச்சுருந்தாங்க. இந்த தடவை வந்து ஒன்றில் மட்டும்தான் அந்த ஃபவுண்டன்லாம் தண்ணி ஓடிட்டு இருந்துச்சு. இதுதான் அதை சுற்றின அந்த ஒரு ஸ்கைலை ஸ்கை ஸ்கிராப்பர் பில்டிங்ஸ் எல்லாமே இந்த இடத்துல தான் இருக்கும். இப்போ நாங்கள் அதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து திருப்பி எங்கள் ஹோட்டலில் இருந்து செக் அவுட் பண்ணிவிட்டு கிளம்பிட்டோம். இது பார்த்திங்கன்னா நெவார்க் ஏர்போர்ட் இதுதான் போகிற வழியில். இப்போ அடுத்து நாங்கள் எங்கே ஸ்டே பண்ண போகிறோம்னா நெவார்க்கில் தான் போய் ஸ்டே பண்ண போகிறோம்.
நாங்கள் ஸ்டே பண்ணுறதுக்கு ஹோட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரு எயிட் ஓ கிளாக் அந்த மாதிரி டின்னர் சாப்பிட்றதுக்காக தோசா கிரில் அப்படிங்கிற ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்தோம். இது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது நியூ ஜெர்சியோட பார்டரில் தான் இருக்குது. நீங்களும் எப்பயாவது போனீங்கன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். அங்கே தோசாவே வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. பூரி, இட்லி எல்லாமே கிடச்சிது. ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ நாங்கள் டெலாவரில் ரீச் ஆகி அங்கே செக்இன் பண்ணிவிட்டு இப்போ அடுத்த நாள் காலையில் நாங்கள் திரும்ப செக் அவுட் பண்ணி எங்கே போயிட்டுருக்கோன்னா வாஷிங்டன் டிசி போயிட்டுருக்கோம். இன்றைக்கி எங்களோட பிளான் என்னென்னா White House பக்கம் நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் டைம் இருக்கிறத பொறுத்து மெமோரியல்ஸ் போகலாம், இல்லைனா நாங்கள் வந்து மியூசியம் போகலாம் அப்படின்னு பிளான் வச்சுருக்கோம். மெமோரியல்ஸ்னால் நிறைய வாக்கிங் இருக்கும். அது வந்து எல்லாராலையும் வாக் பண்ணுறது முடியுமான்னு தெரியல. அதனால நாங்கள் மேக்ஸிமம் மியூசியம் தான் பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து இங்கே போயிட்டு இங்கே என்ன பண்ணோன்னா பார்க் பண்ணிவிட்டு கேப் பிடிச்சி தான் நாங்கள் எல்லா இடத்துக்குமே போனோம். ஏன்னா கார் இங்கே இங்கேயும் அதே மாதிரி தான், நியூயார்க் மாதிரி தான் எல்லா டவுன் டவுன்ஸ்லேயுமே உங்களால் கார் பார்க் பண்ண முடியாது. கார் பார்க்கிங் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும். பார்க்கிங் ஸ்பேஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் எப்போ டவுன் டவுன் போனீங்கனாலும் ஒரு பார்க்கிங் பிளேஸை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எங்கே போனாலும் அங்கேருந்து கார் கேப் பிடிச்சி பிடிச்சி நீங்கள் போய்க்கலாம். இல்லைனா வந்து நீங்கள் பார்க்கிங் பிளேஸ்க்கு ஒவ்வொரு தடவை நடந்து நடந்து வந்து விட்டுட்டு திருப்பி காரை எடுக்கிறதுக்கு ரொம்ப நடக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ஒரு நாங்கள் ரொனால்ட் ரீகன் பில்டிங் அப்படிங்கிற இடத்துல வந்து பார்க் பண்ணோம். அந்த பார்க்கிங்கே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அதில் ஃபுட் கோர்ட் மாதிரிலாம் இருந்துச்சு. அந்த இடத்துல பார்க் பண்ணிட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா ஏர் மியூசியம்க்கு வந்திருக்கோம். இது ஃப்ரீ என்ட்ரி தான். ஆனால் பட் என்னென்னா டைம்டு டிக்கெட்டை டிக்கெட் நம்ம போடணும். ஃப்ரீயாகவே என்ட்ரினாலும் நம்ம டைம்டு டிக்கெட் போட்டோம்னா அந்த டைமுக்கு நம்மளை உள்ளே விடுவாங்க. நாங்கள் ஒரு ஒன் ஹவர் லேட் ஆயிடுச்சு. பட் ஆனால் அவங்க ஒன்றும் சொல்லலை, எங்களை உள்ளே விட்டுட்டாங்க. இது ஒரு மியூசியம் இருக்குது. பக்கத்தில் வந்து இன்னொரு ஒரு மியூசியம் இருக்குது, ஹிஸ்டாரிக்கல் மியூசியம் இருக்குது. அந்த மியூசியம் போகலான்னு எங்களுக்கு வந்து டைம் இருந்தால் போகலான்னு பிளான் இருந்தோம். அதில் வந்து என்ன இருக்குன்னா உங்களுக்கு இந்தியாவிலேருந்து இந்தியாவோட ப்ளூ டைமண்ட் ஒன்று அங்கே இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு அதை ரொம்ப பார்க்கணுன்னு ஆசையாக இருந்துச்சு. பட் ஆனால் எங்களுக்கு டைம் இல்லை, அதனால் நாங்கள் அங்கே போகலை. நாங்கள் இந்த மியூசியம்லேயே எங்களுக்கு ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஒரு ஈவினிங் கிட்ட ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் நாங்கள் ஒயிட் ஹவுஸ்க்கு கண்டிப்பாக போகணும், அது வந்து மஸ்ட் டூ ஆக்டிவிட்டி அப்படின்னு வச்சுருந்ததுனால சரி இந்த மியூசியமே ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அங்கே கிளம்பிட்டோம். இங்கே பிளானட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான நிறைய இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ் போட்டுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பசங்க ரொம்ப ஆர்வமாக உட்காந்து கவனிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து மார்ஸில் மொத மொதல் லேண்ட் ஆன ரோவர்லாம் வச்சுருந்தாங்க. அதோட மாடல் வச்சுருந்தாங்க. அதோட சப்ஸ்டியூட் ரோவர் அப்படின்னு போட்டிருந்தாங்க. இது பேர் மேரி கியூரி ரோவர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இந்த மாதிரி அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து ராக்கெட் வந்து மேலே போகிறப்போ அந்த ஒரு நெருப்பு வரும்ல, அந்த நெருப்பு வர்ற பார்ட் வந்து இதெல்லாம் அந்த பார்ட்ஸ் எல்லாம் இங்கே வச்சுருந்தாங்க. எல்லாமே வந்து ஒரிஜினலாக யூஸ் ஆகி இப்போ வந்து யூஸ் ஆகாமல் இருக்கிற அந்த பார்ட்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் பார்க்க ரொம்ப ஆர்வம் ஜாஸ்தி நம்மளுக்கு அப்படின்னா இந்த மியூசியம்க்கு கண்டிப்பாக போகலாம். கிட்ஸுமே ரொம்ப என்ஜாய் பண்ணுவாங்க நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி சொன்னோன்னா. இதுக்கப்புறம் நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா திருப்பி லிஃப்ட்டு பிடிச்சி White House பக்கத்தில் ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வந்துட்டோம்.
இங்கே வந்து ஆக்டிவிட்டின்னு எதுவும் கிடையாது. சும்மா White Houseக்கு வந்திருக்கோம், நம்மளும் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி ஃபோட்டோ எடுக்கிறதுக்காக வந்தோம். இங்கே நிறைய பேர் சின்ன சின்ன என்ன சொல்கிறது, அவங்களோட ப்ரொட்டஸ்ட் பண்ணுற மாதிரி குட்டி குட்டி இதெல்லாம் வச்சுக்கிட்டு நின்றுட்டுருக்குறாங்க. அவங்க அவங்கள வந்து நிறையா வேர்டிங்ஸ் எல்லாம் வச்சு நின்றுட்டுருக்குறாங்க. அங்கே அப்புறம் நாங்கள் ஃபோட்டோஸ்லாம் முடிச்சதுக்கப்புறம் அங்கே இருக்கிற பார்க்கில் உட்காந்துட்டு இருந்தோம். அங்கே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி சிப்மங்க்ஸ் எல்லாம் ஓடிட்டு இருந்தது. இங்கே இருக்கிற சிப்மங்க்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிளாக் கலரில் இருந்துச்சு. நான் சும்மா அந்த குழந்தைங்க அந்த சிப்மங்க்ஸ்க்கு ஏதோ கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இங்கேருந்து பார்த்தா எப்படி தெரியுதுன்னு பாருங்கள் அந்த White House. இதெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்த ஒரு ஐஸ்கிரீம் ட்ரக்கில் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் எங்களுக்கு இன்றைக்கி டேயில் ஒரு பிளானும் கிடையாது. ரொனால்ட் ரீகன் பில்டிங்கில் போய் பார்க்கிங் ஸ்பேஸ்லேருந்து காரை எடுத்துகிட்டு அன்றைக்கி கிளம்ப வேண்டியதான். திருப்பி அதே ஹோட்டலில் தான் போய் இன்றைக்கி ஸ்டே பண்ணணும். இந்த சிப்மாங் வந்து நாங்கள் ஐஸ்கிரீம் சாப்பிட்றத பார்த்துட்டு இருந்துச்சு. அதனால் அதுக்கு கொஞ்சம் போட்டோன்னே அது ரொம்ப ஆர்வமாக ஐஸ்கிரீமை சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. அது ஐஸ்கிரீம் போட்டோன்னு போட்டோன்னு ஓடி வந்து ஓடி வந்து நல்லா சாப்பிட்டுச்சு. இப்போ இதை முடிச்சுட்டு நாங்கள் அன்றைக்கி நைட்டு டின்னருக்காக லிட்டில் ஸ்பைஸ் அப்படிங்கிற ஹோட்டலில் போய் சாப்பிட போகலான்னு நினச்சோம். பட் ஆனால் என்னென்னா ஹோட்டல் வந்து க்ளோஸ்டுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் சும்மா பக்கத்துலேயே சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் திருப்பி அன்றைக்கி நைட்டு கெ தங்கிட்டு அடுத்த நாள் காலையில் எங்களோட பிளான் என்னென்னா New Jerseyயில் இருக்கிற அக்ஷர்தம் பேப்ஸ் சுவாமிநாராயணா டெம்பிள் போகலாம், அப்புறம் பாலாஜி டெம்பிள் போகலான்னு பிளான் வச்சுருந்தோம். பட் ஆனால் எங்களுக்கு டைம் இல்லை. அதனால் நாங்கள் பாலாஜி டெம்பிளுக்கு போகலை. ஜஸ்ட்டு இந்த பேப்ஸ் டெம்பிளுக்கு தான் போனோம். லாஸ்ட் டைம் நாங்கள் வந்திருக்கும் போது இந்த டெம்பிள் வந்து நைட் வியூலேயும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. இப்போ டே வியூலேயும் பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருந்தது. இங்கே பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபெஸ்டிவல் டேஸ், லாங் வீக்கெண்ட் டேஸ்லலாம் வந்து நம்ம ஃப்ரீ தான். பட் என்ட்ரி ஃப்ரீயாக இருந்தாலும் நம்ம இதுக்கு வந்து ஒரு பாஸ் எடுக்கணும். பாஸ் எடுத்து இத்தனை பேர் அப்படின்னு கவுண்ட் கொடுத்தா தான் அவங்க வந்து உள்ளே விட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சிஸ்டம் வச்சுருந்தாங்க. நாங்கள் கூட ஒரு வேளை உள்ளே விட மாட்டாங்களோ அப்படின்னு நினச்சோம். ஏன்னா ஏற்கனவே பாஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கணும்னு நினச்சோம். பட் அப்படி இல்லை, அங்கே வச்சே பாஸ் எடுக்க வச்சு எவ்வளோ கவுண்ட் மெம்பர்ஸ் வராங்க அப்படின்னு மட்டும் கேட்டுட்டு உள்ளே விட்டாங்க. இது இந்த டெம்பிளோட வந்து மாடல் மாதிரி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் இந்த டெம்பிளோட அவுட்டர் வியூ. இது ரொம்ப பெரிய ஏரியாவில் கட்டியிருக்கிறாங்க. பார்க்கவே ரொம்ப பிரம்மாண்டமாக. யூஎஸில் நம்ம வந்து இந்திய ஹிந்து டெம்பிள் அந்த மாதிரிலாம் போனால் ரொம்ப சின்னதாக அந்த மாதிரி தான் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு.
இந்த வாட்டர்லாம் பார்த்திங்கன்னா யமுனா, கங்கா அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் ஒன்று ஒன்று போட்டிருந்தாங்க. அது உண்மையாகவே அங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து தண்ணியை போட்டிருக்கா உள்ளே வச்சுருக்காங்களா என்னென்னு தெரியல, அந்த ஹிஸ்ட்ரி எனக்கு தெரியல. பட் ஆனால் அப்படின்னு பேர் போட்டிருந்தாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு ரிவரோட பேர் போட்டிருந்தாங்க. இதெல்லாம் உள்ளே இருக்கிற வியூ. இந்த உள்ளே இருக்கிற இந்த ஒர்க்கு, இந்த இதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. சின்ன சின்ன ஒர்க்கு கூட நல்லா பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. இதுதான் அந்த மெயின் டெம்பிள். இந்த அக்ஷர்தம்குள்ளே உள்ளே போகிறதுக்கு வந்து டைமிங் இருக்குது. இது வந்து செவன் பிஎம்க்கு அப்புறம் உள்ளே விட மாட்டாங்க. இதுக்குள்ளே
உள்ளே வந்து ஃபோன்ஸ்லாம் அலௌடு கிடையாது. அதனால நான் வந்து இதுக்கப்புறம் வீடியோ எடுக்கலை. இதுக்கப்புறம் பாலாஜி டெம்பிள் போவேணாம், ஏன்னா மழை அதிகமாகிடுச்சுன்னு அதை ஸ்கிப் பண்ணிவிட்டு சீக்கிரம் வீட்டுக்கு போகலான்னு கிளம்பிட்டோம். டிராஃபிக்கும் அதிகமாக இருந்துச்சு, மழையும் ரொம்ப ஜாஸ்தியாக பெஞ்சிச்சு. ஒரு டூ ஹவர்ஸ் ஓட்டுறதே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போ நாங்கள் வந்து நாஷ்வா வந்து சேர்ந்துட்டோம். இங்கே சௌராஸ்தாவில் சாப்பிட்டுட்டு எங்களோட ட்ரிப்பை முடிச்சிட்டோம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.